Welcome to life astrology channel. நீங்கள் நம்ம சேனலை இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது ஒரு வருடத்துக்கு பிறகு வரக்கூடிய ராஜயோகங்க. அது எந்த ராசிக்கு இருக்குது, என்ன பலன், அது அதை நம்ம எப்படி தக்க வச்சுக்கணும், இந்த சமயத்தை நம்ம எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு வருடத்துக்கு பிறகு வரக்கூடிய ராஜயோகம் என்ன, எந்தெந்த ராசிக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்தோட படி கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களோட நிலையை மாற்றங்களை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படும் மாற்றங்கள் மனித வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சில சமயங்களில் கிரகங்களின் ராசி மாற்றங்கள்னால சில சுப யோகங்களும் ராஜயோகங்களும் உருவாகி யோகங்களோட தாக்கம் கொஞ்சம் சிறப்பானதாகவே இருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில் கடந்த மாதங்களில் இறுதியில் சுக்கிரன் கன்னி ராசிக்குள் நுழைந்தார். கன்னி ராசிக்கு சுக்கிரன் சென்றதுனால ரொம்ப மங்களகரமான யோகமாக ராஜயோகம் உருவாகியிருக்கு. இந்த ராஜயோகத்தினால சில ராசிகளுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்க போகுதுங்க. அது எந்தெந்த ராசி அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இந்த யோக காலத்தில் தொழில் வியாபாரம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அனைத்து வேலைகள்லையுமே பார்த்திங்கன்னா வெற்றி கிடைக்கும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இப்போது சுக்கிரனால் உருவாகி உள்ள இந்த ராஜயோகத்தினால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரவங்க யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ராஜயோகம், அதாவது இந்த நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்தின்படி நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த வலிமையான ராஜயோகமாக கருதப்படுது. இந்த யோகத்தினால தன்னம்பிக்கை அதிகரிக்கும், எடுக்கும் காரியங்களில் வெற்றிகரமாக செய்து முடிக்கும் ஆற்றல் கிடைக்கும், எப்பேற்பட்ட சவாலான சூழ்நிலைகளையும் திறம்பட சமாளிக்கும் திறன் கிடைக்கும், வெற்றிகள் குவியும் என்பது ஐதீகம். அதே மாதிரி ஜாதகத்தில் வலுவிழந்த கிரகம் தனது பலவீனமான நிலை முடிந்து வலிமையான கிரகமாக மாறும் நிலையில் இருந்துச்சுன்னா அது நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிற சக்தி வாய்ந்த ராஜயோகத்தை ஏற்படுத்துங்க. சரி, இப்போது எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கன்னி ராசிக்காரவங்க. இந்த கன்னி ராசியில் முதல் வீட்டில் சுக்கிரன் நீச்சபங்க ராசி யோகம் உருவாகி இருக்குது. இதனால் இந்த ராசிக்காரவங்க அற்புதமான பலன்களை பெறுவாங்க. ஆளுமையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திருமணமானவங்களோட வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்கும். அன்பு பாசம் அதிகரிக்கும். பணிபுரியிறவங்க பதவி உயர்வு பெறும் வாய்ப்பு இருக்குதுங்க. வாழ்க்கை துணையோட அதிக நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். ஒரே நேரத்தில் பல வகையான திறம்பட வேலைகளை செய்து முடிக்கும் ஆற்றலும் கிடைக்கும். திருமணமாகாதவங்களுக்கு நல்ல வரன் தேடி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான பாதையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது தான் புத்திசாலித்தனம். அடுத்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரவங்க. மகர ராசியில் 9வது வீட்டில் சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோகம் உருவாகி இருக்கு. இதனால் இந்த ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டத்தோட ஆதரவு கிடைக்கும். ஒவ்வொரு வேலையிலுமே வெற்றிகள் கிடைக்கும். வருமானத்தில் எதிர்பாராத அளவில் முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். நிதி நிலைமை வழக்கத்தை விட வலுவாக இருக்கும். நிறைய பணத்தை சம்பாதிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். வேலை தொடர்பான பயணங்கள் அதிகமாக மேற்கொள்ள நேரிடுங்க. இந்த பயணம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல விஷயங்களும் நடக்கும். அதன் மூலிமா பண வரவு, பதவி உயர்வு இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி வரக்கூடிய பணத்தை வச்சு ஒரு சேவிங்ஸு, ஃப்யூச்சர் ஃபண்ட்ஸ் இந்த மாதிரி போட்டு சேஃப்டி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா முக்கியம். அப்படி பண்ணிட்டிங்கன்னா தான் ஃப்யூச்சரில் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் நீங்கள் தப்பிக்க முடியும். பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் நிலம் வாங்கிறது, அதே மாதிரி வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து நகை வாங்கிறது, இந்த மாதிரி இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுடைய சேஃப்டியை அதிகப்படுத்திக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனங்க. அடுத்ததாக மூன்றாவது ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசு ராசிக்காரவங்களுக்கு 10வது வீட்டில் சுக்கிரனால் நீச்சபங்க ராஜயோகம் உருவாகி இருக்கு. இதனால் இந்த ராசிக்காரவங்க நிலுவையில் இருக்கக்கூடிய வேலை எல்லாமே வெற்றிகரமாக முடிவடையும். பணிபுரியிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். வணிகர்கள் புதிய ஒப்பந்தங்களை பெறுவாங்க. அதை விரிவாக்கும் வாய்ப்புகளையும் பெறுவாங்க. வருமானத்தில் நல்ல அதிகரிப்பு ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல லாபத்தையும் பெறுவாங்க. பணிபுரியிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. நிதி ரீதியாக ரொம்ப அற்புதமான ஒரு தருணத்தை இது கொடுக்கும். இந்த தருணத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எதிர்காலத்தில் வரக்கூடிய பொருளாதார பிரச்சனைகளில் இருந்து சிக்காமல் இருப்பீங்க. உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.